அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பிபிஎஸ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிவா கிரீன் கார்டன் மிக பிரம்மாண்டமான உயர்தர வீட்டு மனைகள் சேலம் டு கோயம்புத்தூர் டச்சில் இருந்து சரியா 3 நிமிட பயணத்தில் வைகுந்தம் காளிப்பட்டி பிரிவுரோடு செல்லப்பம்பட்டியில் எல்லா மக்களும் வாங்கி பயன்பெறும் வகையில் அருமையான டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் பிளாட் அமைந்துள்ளது. நீங்கள் வீடு கட்டி குடியேற ஒரு அற்புதமான இடம். உங்கள் குழந்தைகள் எதிர்காலத்துக்கு முதலீடு செய்து வைக்க ஒரு ஏற்ற இடம். இயற்கை சூழலுடன் அருமையான வீட்டுமனை அமைந்துள்ளது. மொத்தம் 108 பிளாட். இதில் 20 பிளாட் சோல்ட் ஆயிடுச்சுங்க. இன்னும் 88 பிளாட் இருக்குது. இதில் இரண்டு வீடு கட்டி குடியேற போகிறாங்க. ஒரு அற்புதமான சைட் தாங்க அமைந்திருக்கு. சிவா கிரீன் கார்டன் அமைந்துள்ளது. மனையின் சிறப்பு அம்சங்கள்: நுழைவாயில் பெரிய ஆர்ச் அமைக்கப்பட்டுள்ளது. மனையின் பிரதான தார் சாலை 33 அடியும் குறுக்கு தார் சாலை 24 அடி சாலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் குடும்பங்கள் இயற்கையுடன் வாழ மரக்கன்றுகள் வைக்கப்பட்டுள்ளது. நமது மனைப்பிரிவுக்குள் கான்கிரீட் கற்களால் கழிவுநீர் கால்வாய் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஈபி லைன் வசதியும் உள்ளது. சோலார் லைட்டும் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தூய்மையான குடிநீர் வசதி உள்ளது. மனையின் சுற்றியும் பாதுகாப்பாக இருக்க சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. நமது வீட்டு மனை அருகில் பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிகள் அமைந்துள்ளது. நமது வீட்டு மனையில் இருந்து 20 நிமிட பயணத்தில் காளிப்பட்டி கந்தசாமி கோயில் அமைந்துள்ளது. 24 மணி நேரமும் போக்குவரத்து வசதி உள்ளது. வாஸ்து முறைப்படி வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் மனையில் அழகான வீட்டு மனை குடும்பத்துடன் வந்து பார்வையிடுங்கள். உங்கள் மனைகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நமது கம்பெனி விற்பனை செய்கிறது. அழகான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சூப்பரான வீட்டு மனைங்க. உங்களுக்கு இந்த வீட்டு மனை வேண்டுமென்றால் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனையை வாங்க தவறிவிடாதீர்கள். டிடிசிபி ரேரா அப்ரூவ் கொண்ட அற்புதமான ஒரு வீட்டு மனை. நன்றி, வணக்கம்.